ஸோ vijay அவர்களை தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பட்டதாரி ஆசிரியர்கள் அவங்க அந்த அமை அமைப்பை சேர்ந்தவங்க சந்திச்சிருக்கிறாங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்காக எட்டு முறை நாங்கள் வந்து முதல்வர்களை முதல்வரை சந்தித்து நாங்கள் கோரிக்கையெல்லாம் கொடுத்தோம், மனுக்கள்லாம் கொடுத்தோம், இப்போ வரைக்கும் நிறைவேற்றப்படவே இல்லை அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்குது, பெரிய டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தலான் இருக்கோம் தமிழ்நாட்டில்.
பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவும் vijay அவர்களை வந்து சந்திச்சிருக்காங்க. அதனுடைய தலைவர் ஜி சுப்பிரமணியன் சில விவசாயிகளோட சேர்ந்து சந்திச்சிருக்காங்க.
ஆமாம்,
ஜாக்டோ ஜியோ இந்த இந்த ரெண்டு சந்திப்புமே மிகப்பெரிய அளவில் அதை பற்றிய முழுமையான செய்திகள் இன்னும் வெளியே வரல. ஏன்னா அவங்க அவங்களுடைய தளத்திலேயே அதை வந்து சின்ன வீடியோ மாதிரி தான் போட்டிருக்காங்க. என்ன பேசினா என்ன நடந்துச்சுன்றதை முழுமையாக வெளியே வந்தால் இன்னும் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாகவே நம்ம பேசலாம்.
பரந்தூர் விவசாயங்கள் விவசாயிகள் சந்திச்சாங்க இல்லைங்களா, அவர்கள்கிட்ட vijay என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு துணை நிற்பேன், தேவைப்பட்டால் நான் களத்துக்கே வர்றேன்.
ஒவ்வொரு நீங்கள் இப்போ அதிமுக ஆட்சியிலிருந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி போராட்ட குழு திமுக போன்ற கட்சியில் திமுக கூட கூட்டணி கட்சியில் சந்திப்பாங்க. இது வழக்கமாக நடக்கிற ஒரு ஒரு எப்படி யூஸ்வலாக நடக்கிற ஒரு விஷயம் தான் இது.
இதில் இன்னொரு ஹைலைட்டடான விஷயம் என்ன தெரியுமா, ஆசிரியர்கள் போய் சந்திச்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்க அதிமுகவை பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவை இன்னும் சந்திக்கல, சந்திக்கலாமா வேண்டாமான்னு இன்னும் முடிவும் பண்ணல.
ஓ
காரணம் என்னன்னா,
ஆனால் இதன் மூலமாக என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, ஜூனுக்கு பிறகு பாருங்க ஒன்று நடக்கும், ஜூனுக்கு பிறகு பாருங்க ஒன்று நடக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதனுடைய தொடக்கமாக கூட இதை நம்ம எடுத்துக்கலாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகளோடு உங்களை சந்திக்கும் நான் கோபிநாத்.
நான் முசமில்.
எல்லா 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 ஷோலையும் தவெக வந்துடுது.
அது எபிசோடு எத்தனை, பத்தா பன்னெண்டான்னு தெரியல.
ஏன்னா குறிப்பாக ஏதாவது ஒரு நகர்வுகள் நடக்குது, அதனால் பேச வேண்டியதாக இருக்குது. அந்த வகையில் ரீசெண்ட்லி வந்து நேற்று தான் நினைக்கிறேன்,
ஆமாம்,
அதாவது ஆசிரியர்கள், அதாவது தமிழ்நாடு உய தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலை பட்டதாரி ஆசிரியர்கள் கழக நிர்வாகிகள் அவங்க வந்துட்டு போய் சந்திச்சிருக்கிறாங்க, vijay அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க.
ஜாக்டோ ஜியோ
சரி, என்ன திடீர்னு, ஏன்னா ஆசிரியர்கள் வந்து அவங்களுக்கான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாதது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள்ல அடிக்கடி அப்பப்போ போராட்டங்களை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஜாக்டோஜியோ அவங்களும் கூட. இப்போ vijay அவர்களை தமிழ்நாடு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பட்டதாரி ஆசிரியர்கள் அவங்க அந்த அமை அமைப்பை சேர்ந்தவங்க சந்திச்சிருக்கிறாங்க. இதை சந்திச்சதுக்கப்புறம் அதனுடைய தலைவர் வந்து மாயவன் அவர்கள் வந்து என்ன என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்காக எட்டு முறை நாங்கள் வந்து முதல்வர்களை முதல்வரை சந்தித்து நாங்கள் கோரிக்கையெல்லாம் கொடுத்தோம், மனுக்கள்லாம் கொடுத்தோம், இப்போ வரைக்கும் நிறைவேற்றப்படவே இல்லை அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஏமாற்றம் இருக்குது, பெரிய டிசப்பாயின்மெண்ட் இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தலான் இருக்கோம் தமிழ்நாட்டில்.
சொன்னது போல் ஜாக்டோஜியோ அவங்களையும் சேர்த்து வச்சுக்கிட்டு நாங்கள் பண்ணலான் இருக்கோம் அப்படிங்கிறதே சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய போராட்டத்துக்கு ஆதரவு வேணும்னு சொல்லி அனைத்து கட்சி தலைவர்களையும் நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் vijay அவர்களையும் சந்திச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்காக தான் அந்த சந்திப்பினுடைய சாராம்சம் இதுதான். இதில் சந்திப்பில் அவர் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் முன் வச்சிருக்கிறாங்க. இதுதான் எங்களுடைய சுச்சுவேஷன்ஸாக இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது vijay அவர்களும் வந்து கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன், உங்களுடைய சார்பாக உங்களுடைய தரப்புலேருந்து அரசுக்கு கண்டிப்பாக நான் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு வாக்கு வாக்கை வந்து கொடுத்துருக்கிறாரு அவங்களுக்கு. ஸோ வந்து ஒரு பக்கம் ஆசிரியர்களினுடைய போராட்டம் அப்படிங்கிறது அப்பப்போ பூதாகரமாக இருக்கிற ஒரு விஷயம்தான். இவ அவர்களுக்கெல்லாம் வந்து அப்பப்போ பேச்சுவார்த்தைகள் மூலமாக சமாதானம்லாம் சொல்லிக்கிட்டு வந்தாலும் இன் இப்போ வரைக்கும் அவங்களுக்கான தீர்வு எட்டப்படவே இல்லை. ஆசிரியர்கள் உட்பட அரசு ஊழியர்கள் எல்லார் எல்லாருடைய கோரிக்கையும் என்னன்னா அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது தான்.
ஆமாம், பழைய ஓய்வு திட்டம். ஆமாம்,
பட் அதில் இப்போ வரைக்கும் எந்த ஒரு இதுவும் இல்லை. இதுக்கு முன்னாடி கூட இந்த வருடத்தினுடைய அந்த தொடக்கத்தில் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கூட இந்த வருஷத்தோட ஆரம்ப கட்டத்தில் நடந்ததில் முதல்வர் அவர்கள் அந்த பட்ஜெட் தொடர்பாகவும் நடந்தது.
பட்ஜெட்டில்
ஆமாம், முதல்வர் அவர்கள் தெரிவித்தது ஒரு ஒன்பது அறிவிப்புகளை வெளியிட்டார் அரசு ஊழியர்களுக்காக. அப்படி இருக்கும் பொழுது ஆனால் அது வந்து அவங்களுக்கு போதுமானதா ஒரு பக்கம் அது எல்லாமே பாசிட்டிவ் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர்கள் குறிப்பாக எதிர்பார்த்த இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கான விஷயத்தில் பெரிதாக எதுவும் முன்னேற்றம் இல்லை.
இல்லை, அதில் சில அந்த ஒன்பது அறிவிப்புலையும் சில லூப் ஹோல்ஸ் இருந்துச்சுன்றதை நம்ம கடந்த பட்ஜெட்டுக்கு பிறகான நம்ம வீடியோவே நம்ம தனியாக போட்டிருந்தோம்.
ஒரு குழு அமைப்போம்,
அதில் கூட எதிர்பார்த்த எதுவுமே கிடைக்கல.
ம்
அதாவது நீங்கள் சொன்ன பழைய பழைய ஓய்வு திட்டம் தான் அவங்க இப்போ வரைக்குமே கேட்டுட்டு இருக்க ஒரு கோரிக்கை அது.
அதுக்காக ஒரு குழு அமைச்சு செப்டம்பருக்குள்ள ஒரு அறிக்கை சமர்ப்பிப்பாங்க, அதன் அடிப்படையிலன்னு சொல்லி செப்டம்பர் வரைக்கும் நீட்டிச்சு வச்சிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
பட் அதுல என்ன நடக்க போகுதுன்னு செப்டம்பர்ல தான் தெரிய வரும்.
செப்டம்பர் முப்பது டெட்லைன் கொடுத்துருந்தாங்க. அது என்ன நடக்குன்றது தெரியல. ஆனால் என்ன கூடுதலாக பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவும் vijay அவர்களை வந்து சந்திச்சிருக்காங்க. அதனுடைய தலைவர் ஜி சுப்பிரமணியன் சில விவசாயிகளோட சேர்ந்து சந்திச்சிருக்காங்க.
ஆமாம்.
ஜாக்டோ ஜியோ இந்த இந்த ரெண்டு சந்திப்புமே மிகப்பெரிய அளவில் அது அதை பற்றிய முழுமையான செய்திகள் இன்னும் வெளியே வரல. ஏன்னா அவங்க அவங்களுடைய தளத்திலேயே அதை வந்து சின்ன வீடியோ மாதிரி தான் போட்டிருக்காங்க. என்ன பேசினா என்ன நடந்துச்சுன்றதை முழுமையாக வெளியே வந்தால் இன்னும் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாகவே நம்ம பேசலாம். ஆனால் இதன் மூலமாக என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, ஜூனுக்கு பிறகு பாருங்க ஒன்று நடக்கும், ஜூனுக்கு பிறகு பாருங்க ஒன்று நடக்கணும்னு சொன்னாங்கல்ல.
ம்
ஸோ அதனுடைய தொடக்கமாக கூட இதை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பல
ம் அதில் நீங்கள் அந்த பரந்தூர் விவசாயங்கள் விவசாயிகள் சந்திச்சாங்க இல்லைங்களா, அவர்கள்கிட்ட vijay என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு நான் துணை நிற்பேன். அந்த விவசாயிகளும் கூட பரந்தூருக்கு வந்தார் இல்லையா vijay, ஸோ அதுக்காக நன்றியும் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்
அதன் அதுக்கப்புறமா விமான நிலையம் அமையக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் என்ன, என்ன சுச்சுவேஷன்ஸ், என்ன பிரச்சனை வரும், ஒரு ஃபுல் டீட்டெயில் ரிப்போர்ட் ரிப்போர்ட்டை வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம் vijay கிட்ட. அண்ட் vijay என்ன சொன்னார் அப்படின்னா, நான் கண்டிப்பாக உங்களுக்கு துணை நிற்பேன், தேவைப்பட்டால் நான் களத்துக்கே வர்றேன், உங்கள் கூட இருந்து போராடுவேன் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை vijay கொடுத்துருக்கிறாரு.
இல்லை, இதில் இது வழக்கமாகவே என்னன்னா, ஒவ்வொரு நீங்கள் இப்போ அதிமுக ஆட்சியிலிருந்து திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி போராட்டக்குழு திமுக போன்ற கட்சியில் திமுக கூட கூட்டணி கட்சியில் சந்திப்பாங்க. இது வழக்கமாக நடக்கிற ஒரு ஒரு எப்படி யூஸ்வலாக நடக்கிற ஒரு விஷயம் தான் இது. எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியினரையுமே பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே பார்ப்பாங்க, அவங்களுடைய கோரிக்கை வைப்பாங்க. ஏன்னா இவங்க நம்மளுடைய கோரிக்கையை சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் வைப்ப வைப்பாங்க. கடந்த காலத்திலையும் அப்படி தான் வைக்கப்பட்டது. அதுலேயும் பழைய ஓய்வு திட்டம் இருந்துச்சு, பரந்தூர் மாதிரியான பல முக்கிய ப பிரச்சனைகளை குறித்தும் பேசப்பட்டுச்சு. ஆனால் அது இந்த அளவுக்கும் பெரிய அளவில் செயல்படுத்தப்படலை.
இதில் இன்னொரு ஹைலைட்டடான விஷயம் என்ன தெரியுமா? ஆசிரியர்கள் போய் சந்திச்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்க அதிமுகவை பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவை இன்னும் சந்திக்கல, சந்திக்கலாமா வேண்டாமான்னு இன்னும் முடிவும் பண்ணல.
ஓ
காரணம் என்னன்னா, அவங்களோட முந்தைய தேர்தல் வாக்குறுதியில பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோன்றது கிடையவே கிடையாது.
ம் ஆமாம்,
ஸோ அப்படி இருக்கும்போது அதிமுகவை சந்தி சந்திக்கலாமா வேண்டாமான்னு இன்னும் முடிவு பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு ஒரு சின்ன விஷயம், ஹைலைட்டடான பாயிண்ட் தான்.
ஓகே,
இப்போ ஏன்னா அவர்களுடைய வாக்குகளும் அதிமுக ஜெயிக்கணும்னா அவர்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு வேணும்.
உள்ளபடியே
அப்போது இந்த இடத்துல ஒரு எதிர்ப்பு போராட்டத்திற்கு கூட ஆதரவை கோர வேண்டிய இடத்துல அதிமுக இல்லைன்னா அப்புறம் தேர்தலில் அவங்களுக்கான ஆதரவுன்றது இவங்க தரப்புலேருந்து எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு.
அதிமுக எப்படி பண்ண முடியும்? திட்டத்தை செயல்படுத்த போகிறது மத்திய அரசு, யாரோட கூட்டணி வச்சிருக்காங்க?
ம்
எந்த இது ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டடான ஸ்டோரி இது ஆக்சுவலாக. இது இது வந்து எப்படி இது முடிவு கொண்டு வரதுன்னே தெரியல.
ம்
மக்கள் போராட்டம் எப்படிப்பட்ட விஷயங்களை கூட மாத்திருங்கிறத கடந்த காலத்தில் பல உதாரணம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனாலும் இந்த இந்த சந்திப்பு அப்படிங்கிறது மிக ஆரோக்கியமான ஒரு சந்திப்பாக நான் இதை பார்க்குறேன். இன்னொரு விஷயம், வேல்முருகன் பற்றிய செய்தி நம்ம கடந்த எபிசோடு எத்தனாவது எபிசோடில் பேசணும்னு தெரியல, கடந்த இதில் நம்ம பேசியிருந்தோம். அவர் வந்து சொன்ன அந்த வார்த்தை, ரொம்ப கொச்சையான பயன்படுத்தின வார்த்தை, அவர் மீது வந்து தவெகவினர் வழக்கு தொடுத்தாங்க. போக்சோ ஆக்டில் அவர் மேலே வழக்கம் போடப்பட்டிருக்கிறது வேல்முருகன் மேலே. அவர் இந்த ரெண்டு கிராம் தங்கத்துக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்கன்ற மாதிரி வார்த்தையை பயன்படுத்தினார். பேசினது தப்பு தான். ஏன்னா அவர் வேற வேற விஷயங்கள்லாம் குறிப்பிட்டு சொன்னார். ஈசிஆரில் இது ரேவ் பார்ட்டி நடக்குது, ரொம்ப இப்போ நடக்கிற சமூகத்தில் நடக்கிற சில பிரச்சனை அட்ரஸ் பண்ணாலும் அவர் பேசின பேச்சுங்கிறது யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பேச்சு. அதனால் அவர் மேலே போக்சோ ஆக்டும் ஆக்டும் பாய்ந்திருக்கு. ஆனால் இப்போ வரைக்குமே அவர் மன்னிப்பு கேட்கல. நான் பேசினது சரிதான், இவங்க தப்பாக புரிஞ்சுட்டாங்க, அவங்க தான் எங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறது. மிகப்பெரிய அளவில் கடந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு போராளியாக பார்த்த ஒரு நபரை இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து அவரை ஒரு விமர்சன பார்வையோட பார்ப்பதுங்கிறது ஏற்புடைய ஒரு விஷயம் கிடையாதுங்கிறது அங்கே கூடுதல் தகவல்.
ஓகே, ஸோ தவெகவை சுற்றி இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து அடுத்த நிகழ்வுகள் நடக்கும்போது பேசலாம். ஸோ தற்போது வரைக்கும் இரண்டு முக்கியமான விஷயங்கள், கட்சிகள் சார்ந்த விஷயங்கள், பாமக தவெக தொடர்பாக பேசியிருக்கிறோம். இதை மக்கள் மத்தியில் வச்சுருவோம். மக்கள் நீங்களும் கூட உங்களுக்கு இந்த விவகாரங்களில் தோன்ற கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். மீண்டும் அடுத்த பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் உங்களை வேறு சில தலைப்புகளோடு விவகாரங்களோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி. நன்றி.